அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் வனராஜ கார்சன் என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை வாடியா மூவிடோன் என்ற பட நிறுவனமும் தமிழ் சினிமாவின் இயக்குநர்களின் தந்தை என்று போற்றப்படும் கே. சுப்பிரமணியம் அவர்களின் மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் கார்ப்பரேஷன் பட நிறுவனமும் இணைந்து எடுத்த படமாக இந்த வனராஜா கார்சன் திகழ்கின்றது. இந்த படத்தில் இணை தயாரிப்பாளராக மட்டும் இணைந்த கே. சுப்பிரமணியம் அவர்கள் வேறு எந்த பணியையும் இந்த திரைப்படத்தில் செய்யவில்லை. பிறகு இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்ததும் விநியோகத்தை தமது மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் கார்ப்பரேஷன் பட நிறுவனத்தின் சார்பாக வெளியிட்டிருந்தார். தென்னக சினிமாவில் உருவான முதல் டார்ஜான் திரைப்படம் இந்த வனராஜ கார்சன் திரைப்படம்தான். சரி, டார்ஜான் என்றால் என்னவென்று பலருக்கு தெரியாது. ஆனால் அது சம்பந்தமான படங்களை நாம் பார்த்திருக்கிறோம். டார்ஜான் என்ற வேடத்தை அமெரிக்க எழுத்தாளர் எட்கர் ரைஸ் புரோஸ் உருவாக்கிய கற்பனை கதாபாத்திரம்தான் டார்ஜான் என்பதாகும். இதை மையமாக வைத்து ஹாலிவுட்டில் டார்ஜான் ஆப் the apes என்ற மௌனப்படம் 1918ஆம் ஆண்டு உருவானது. இதன் பின்னணியில் 1926இல் இந்தி மொழியில் கிஸ் ஆப் ஃபாரஸ்ட் என்ற படம்தான் இந்த ஜானரில் உருவான முதல் இந்திய படமாக போற்றப்பட்டது. இப்படியாக சினிமாக்களில் வளர்பாதையை கண்டு வந்த டார்ஜான் கதாபாத்திரத்தினை வைத்து தமிழில் எடுக்கப்பட்ட முதல் திரைப்படம் இந்த வனராஜ கார்சன் என்னும் திரைப்படமாகும். இனி இந்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். டாக்டர் குணசேகரன் தனது தந்தை வீரசிங்கம் என்பவருடன் சண்டையிட்டு கொண்டு தனது மகன் மனைவியுடன் வனராஜபுரத்தில் உள்ள காட்டிற்கு செல்கிறார். அங்கு அமிர்தரச ரகசியத்தை கண்டறிய பல சோதனைகளுக்கு பிறகு அதை கண்டறிந்து அதை ஒரு கடிதத்தில் எழுதி ஒரு தாயத்தில் வைத்து தன் குழந்தையின் கழுத்தில் போடுகிறார். சில நாட்களுக்கு பிறகு சிங்கங்களால் தாக்கப்பட்டு இறந்து போகிறார். பிறகு அவருடைய மனைவியும் இறந்து போகிறார். அவர்களுடன் துணைக்கு இருந்த தாதா என்ற காட்டு மனிதன் அந்த குழந்தையையும் அவர்களால் வளர்க்கப்பட்ட நாயையும் ஒரு பெரிய பலூனில் அடைத்து வானில் பறக்க வைக்கிறார். பலூன் இடி மின்னலால் தாக்கப்பட்டு வெடித்து சிதறுவதில் தாதா, நாய் மற்றும் குழந்தை மூவரும் தனித்தனியாக பிரிந்து விழுந்து விடுகிறார்கள். 15 ஆண்டுகள் கழிகிறது. தன் மகனின் முடிவை அறிந்த வீரசிங்கம் தமது பேரனை கண்டுபிடிக்க காட்டிற்குள் தனது வளர்ப்பு மகளான லீலாவுடன் வருகிறார். அமிர்தரச ரகசியத்தை தேடி அலையும் சபாபதி என்பவன் மூலம் தமது பேரனை எப்படியும் கண்டுபிடித்து விட முடியும் என்று மூவரும் காட்டிற்குள் அலைந்து திரியும் பொழுது அவர்களை காட்டு மனிதர்கள் கடத்தி சென்று கொல்ல பார்க்கும் பொழுது கார்சன் என்ற காட்டு வீரன் இவர்களை காப்பாற்றுகிறான். சபாபதி கார்சனின் கழுத்தில் உள்ள தாயத்தை பார்த்து அதனை அடைவதற்காக கார்சனை சுட முயல்கிறான். அப்போது எல்லோரும் தடுக்கிறார்கள். சபாபதியின் அந்த தாயத்து பேராசையினால் தாதாவை சுட்டு காயப்படுத்துகிறான். இதனால் கோபமடைந்த கார்சன் வீரசிங்கத்தின் வளர்ப்பு மகளான லீலாவை கடத்திச் செல்கிறான். லீலா தாதாவின் துப்பாக்கி குண்டை எடுத்து அவனை காப்பாற்றுகிறாள். ஆனால் கார்சனை கண்டு நடுங்கும் லீலாவுக்கு கார்சனின் நல்ல குணங்கள் அவளின் மனதை மாற்றுவதுடன் காதல் கொள்ளவும் வைக்கிறது. இவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக காலத்தை காட்டில் கடக்கும் பொழுது வீரசிங்கத்தையும் சபாபதியையும் காட்டு மனிதர்கள் கடத்தி கொண்டு சென்று கொன்று சாப்பிட தயாராகும் பொழுது கதாநாயகிக்காக அவர்களை நாயகன் கார்சன் எப்படி காப்பாற்றினான், அந்த அமிர்தரச ரகசியத்தின் விவரங்கள் என்ன என்பதே இந்த வனராஜா கார்சன் திரைப்படத்தின் கதை சுருக்கமாகும். அன்பு நேயர்களே, இந்த கதையை கேட்கும்போது எத்தனை அழகாக இருக்கிறது பாருங்கள். அன்று திரைப்படமாக எப்படி இருந்திருக்கும் என்பதை நினைக்கும்போது வியப்பாகவே இருக்கிறது. இந்த வனராஜா கார்சன் திரைப்படத்தில் கார்சன் வேடத்தில் நடித்தவர் அன்றைய இந்தி திரையுலகின் சாகச நாயகன் ஜான் கவாஸ் என்பவர்தான். அவர் அன்று மிகவும் சாகச நடிகராக இந்தி திரையுலகில் உலா வந்தார். இப்படத்தில் இவர் காட்டு மொழியில் பேசும் பாஷையும் மரத்திற்கு மரம் தாவும் காட்சிகளும் மிகவும் சாகசமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. கதாநாயகி லீலா என்னும் வேடத்தில் KR செல்லம் என்பவர் நடித்திருந்தார். இவர் இப்படத்தில் படுகவர்ச்சியாக நடித்திருந்தார். கிட்டத்தட்ட அரை நிர்வாண காட்சியில் நடித்திருந்ததாகவும் அன்றைய பத்திரிகைகள் இவரை மிகவும் கடுமையாக விமர்சனம் செய்ததாகவும் தகவல்கள் இருக்கின்றன. இவர் அதற்கு என்ன சொன்னார் என்றால், என்னிடம் திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார்கள், நான் நடித்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை என்று செல்லம் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு தகவலை தெரிவித்திருக்கிறார். காடுகளில் இருக்கும் மர இலைகளை உடையாக்கி நடித்த முதல் கவர்ச்சி நடிகை KR செல்லம் அவர்கள் மட்டும்தான். தமிழ் சினிமாவில் மிக கவர்ச்சியாக நடித்த முதல் நடிகை இந்த KR செல்லம் என்பவர்தான் என்ற பெரிய பெருமையை இவர் பெற்றதுடன், தமிழ் சினிமாவில் முதல் படுகவர்ச்சி காட்சிகளை திரையில் காண்பித்த முதல் படமும் இந்த வனராஜா கார்சன் திரைப்படம்தான். அது மட்டுமன்றி தென்னிந்திய சினிமாவில் முதன் முதலாக படம் முழுவதும் காடுகளில் எடுக்கப்பட்ட முதல் திரைப்படமும் இந்த வனராஜா கார்சன் திரைப்படம்தான். இந்த படம் இந்தியில் ஜங்கில் கிங் என்ற பெயரில் மறு ஆக்கம் செய்யப்பட்டது. வீரசிங்கமாக TK sorry அவர்களும் சபாபதியாக MK Venkatachalapathy அவர்களும் வெகு அற்புதமாக நடித்திருக்கிறார்கள். கதையை KPH வாடியாவும் திரைக்கதையை SR கிருஷ்ணசாமியும் ஒளிப்பதிவை ருஸ்தும் மேபர் பாலி மிஸ்திரி அவர்களும் கலையை பெஸ்டோஜி டி மிஸ்திரி அவர்களும் செய்திருக்கிறார்கள். பாடல் மற்றும் இசையை யானை வைத்தியநாதர் என்பவர் செய்திருக்கிறார். ஹோமி வாடியா நாரி கடியாலி என்பவர்களின் இயக்கத்தில் எடுக்கப்பட்ட இந்த வனராஜா கார்சன் திரைப்படம் 16,353 அடியில் எடுக்கப்பட்டு 4/6/1938 அன்று வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக ஆண்களின் கூட்டம் அலைமோதி இருக்கிறது. காரணம், கதாநாயகி செல்லத்தின் அழகை கண்டு ரசித்து ரசித்து பார்த்திருக்கிறார்கள். தமிழிலும் தெலுங்கிலும் ஒரே நேரத்தில் இப்படம் வெளியாகி சக்கை போடு போட்டிருக்கின்றது. இப்படம் வெளியான போது இந்த படத்தின் விளம்பர நோட்டீஸில் இந்த படத்தின் திரையரங்கு டிக்கெட் 1 அணா என்றும் சைக்கிள் விட அதன் டிக்கெட் விலை 006 என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளதை இங்கு உங்களுக்கு வழங்கியுள்ளோம். அந்த நோட்டீஸில் வனராஜா கார்சன் திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினையும் அடித்து விநியோகம் செய்திருக்கிறார்கள். அதை உங்கள் பார்வைக்கு இங்கு வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை இந்த சினிமா கொட்டகையில் வனராஜா கார்சன் திரைப்படத்தினை வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1938ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.